வணக்கம், வணக்கம், வணக்கம். வாழ்க வளமுடன். ஏங்க, விவசாயம் இல்லை என்றால் உலகில் எதுவுமே இல்லைங்க. இந்த விவசாயத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டால் எல்லாம் தள்ளி விட்டுறீங்க. ஏங்க, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறாங்களே, எதுக்குங்க? எல்லாம் ஓடுறாங்களே, எதுக்கு ஓடுறாங்க? ஜான் வயிற்றுக்காக தாங்க. விவசாயம் இல்லை என்றால் பணத்தை வச்சு சாப்பிட முடியுமாங்க? கொஞ்சம் எங்களையும் பாருங்கள், எங்களுக்கும் ஒரு லைக் பண்ணுங்க. இந்த லைக் பண்ணுறதுனால எங்களுக்கு எதுவும் பிரயோஜனம் இல்லைங்க. ஆனால் இருந்தாலும் நாலு பேர் பார்ப்பாங்க, நாலு பேர் 100 பேர் ஆகும். கொஞ்சம் பாருங்கள். நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இன்று விவசாயி கஷ்டப்பட்டதாங்க நான் நாளை வெளிநாட்டில் அவன் அவன் சொகுசாக வாழறானா இந்த விவசாயினால தாங்க, நம்மளால தாங்க. ஒரு வருஷம் விவசாயத்தை விடுங்க, அவன் அவன் பணத்தை ஏங்க சாப்பிட முடியும் சொல்லுங்கள்? சாரி, அவன் சொன்னது தப்பு தான். அவரவர் பணத்தை சாப்பிட முடியுமா சொல்லுங்கள்? நீங்களே கொஞ்சம் யோசிங்க, பாருங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதை பாருங்கள், இதுதாங்க என்னுடைய விவசாய கழனி. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுட்டேங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இதில் நான் இந்த இதுவில் இந்த ஒரு ஏக்கராங்க, இந்த ஒரு ஏக்கராவில் மினிமம் 65 மூட்டை விளையுங்க. ஆனால் இந்த வாட்டி 20 மூட்டை விளையிறதுக்கே ரொம்ப கஷ்டங்க. மழை வெள்ளம் வந்து பாதிச்சிச்சுங்க. எனக்கு யாரும் நஷ்டஈடு தேவையில்லைங்க. எனக்கு தேவையில்லைங்க, யாரும் கொடுக்க தேவையில்லை, நஷ்டஈடுலாம் தேவையில்லைங்க, வேணாங்க. என்னால் முடிந்தது நான் பார்க்குறேங்க. இருந்தாலும் விவசாயத்தையும் பாருங்கள், எப்படி எப்படியோ வீடியோலாம் போடுறாங்க. நான் அதுக்கெல்லாம் ஒரு லைக் பண்ணுறேங்க. இந்த விவசாயத்துக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ் பிரதர் சிஸ்டர். உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம் இதுக்கும் கொஞ்சம் ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவும் பாருங்கள், தள்ளி விட்டுறாதீங்க தயவு செய்து. உங்கள் கூட பிறந்த அண்ணனாக தம்பியாக கேட்கிறேன், இதுக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த 4 பேர் 40 பேர் ஆகும், 40 பேர் 80 பேர் ஆகும், 80 பேர் 120 பேர் ஆகும். அப்படியே போகட்டுங்க. விவசாயம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்க நாட்டில். ஓகேங்க. நீங்கள் பண்ணுறதும் பண்ணாததும் உங்கள் விருப்பங்க. உங்களை நான் கம்பல் பண்ணலைங்க, உங்கள் விருப்பம். ஓகேங்க பிரதர் சிஸ்டர், வாழ்க வளமுடன். அனைவரும் நன்றாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். வாழ்த்துக்கள். வருகிறேன். இப்படிக்கு வேல்முருகன், காஞ்சிபுரம் மாவட்டம்.